Hi friends, welcome to Idhan's kitchen. நம்ம இதன்ஸ் கிச்சனில் இன்றைக்கி அதிரசம் தான் செய்ய போகிறோம். நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது அரை கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன், ரேஷன் அரிசி தான். இப்போ இதை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்குவோம். அரை மணி நேரம் ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு ஊறி இருக்க அரிசி. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதை இருத்து எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா சுத்தமாக வடித்தாச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்து மாவாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன் அரிசி. இதை ஒரு மூணு பேஜாக போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ரவை சலிக்கிற சல்லடையில் சேர்த்து சலிச்சு எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு சலிச்சாச்சு. இப்போ இந்த குருணையை நம்ம மறுபடியும் அரைக்கிற அரிசி கூட சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். மாவு எல்லாம் சலிச்சு எடுத்தாச்சு. அரை கிலோ அரிசி எடுத்துருந்தோம்ல, அதுக்கு அளவு கால் கிலோ வெல்லம். இப்போ இதை தட்டிட்டு பவுட்ரு பண்ணி மாவில் சேர்த்துக்கலாம். பாவு எல்லாருக்குமே காய்ச்சறதுக்கு வராது. இப்போ நான் பாவு காய்ச்சி சேர்க்கலை. இது வந்து வெல்லத்தை அரைச்சி போட்டும் செய்யலாம். இதுவே நல்லா சாஃப்டாக வரும். பாவு காய்ச்ச தெரியாதவங்க கூட இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒன்று ரெண்டுமாக உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக கொஞ்சம் மாவு இருக்கையில் இந்த கப்பி மாவு அரைக்கும்போது தட்டின வெல்லத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இது கூட ஒரு அஞ்சாறு ஏலக்காயும் சேர்த்து அடித்து எடுத்துக்கலாம். அரிசி கூட சேர்த்து வெல்லத்தை அடிக்கவும் இந்த பாருங்கள் நல்லா ஏலக்காய் கொடுத்துருக்கு. இப்போ அந்த மாவில் சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இப்போ மாவு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் சேர்க்கணும், நிறைய சேர்க்க வேண்டியதில்லை. தண்ணியே சேர்க்கலை, அந்த வெல்லமே இலக்கம் கொடுத்து இந்த அளவுக்கு பதம் வந்திருக்குது. இதை நம்ம தட்டி போடும்போது தேங்காய் பாலை கையில் தொட்டுக்கிட்டு மாவை நல்லா பிசைஞ்சுட்டு தட்டி போட்டோம்னா நல்லா சூப்பராக நமக்கு அதிரசம் ரெடி ஆயிரும். இப்போ இது உடனே தட்டக்கூடாது. இது வந்து ஒரு ஏழு எட்டு மணி நேரம் அந்த மாவை புளிக்கணும். இது வந்து தண்ணி படாமல் ஒரு டப்பாவில் வச்சு மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் தட்டி எடுத்துக்குவோம். மாவை பாருங்கள், இந்த அளவுக்கு இலக்கம் கொடுத்துருக்குது. நம்ம தண்ணி அறவே இதில் சேர்க்கலை. ஆனால் எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரத்துக்கு மேலே மாவு புளிச்சிருக்கு. இது நாளைக்கு கூட தட்டி போடலாம். இப்போ இதை தட்டி காமிச்சிட்றேன்.
ரொம்ப ஊற்றிப்புடாத.
இந்த மாவை தொட்டுக்கிட்டு தட்டுறதுக்காக கொஞ்சம் போல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலை தொட்டுக்கிட்டு மாவை பிசைஞ்சு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அதிரசம் தட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கிறேங்க. இதை இப்படி குப்பரை கவுத்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி, நம்ம இட்லி தட்டுக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு துணி வச்சுக்கிட்டு இப்போ இது மேலே மாவை தட்டி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா தேங்காய் பால் தேங்காய் பாலை தொட்டுக்கிட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்ருக்கேன். இப்போ நல்லா இந்த பதம் இருக்குது. இப்போ இந்த தட்டில் வச்சு தட்டிக்கலாம்.
நல்லா அமுக்கணும். நடுப்புற ஒரு ஓட்டை போடு.
நல்லா ரவுண்டு ஷேப்பு வர மாதிரி இப்போ தட்டிக்கணும்.
நடுப்புற ஒரு ஓட்டை.
இது மாதிரி சென்டரில் ஒரு விரலால் இப்படி சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது, அதில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கிறேன் கேஸை. இப்போ அதிரசத்தை உள்ளே போட்டு எடுத்துக்கலாம். அதிரசம் ஒன்று ஒன்றா தான் போடணும், ரெண்டு மூணு இது ஒன்றா போட முடியாது. போட்டோன்னே வெந்துடும். பக்கத்துலேயே ஆள் நிற்கணும். பாருங்கள், நல்லா உப்பி வருது. அப்படியே திருப்பி விட்டுறணும். அவ்வளோதாங்க, அதிரசத்தை எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டால் கலர் மாறி போயிடும், கருப்பாக போயிடும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக வந்துடும். அதிரசம் மட்டும் போட்டோன்னே வெந்துடும். ஒரு ஆள் தட்டும்போது ஒரு ஆள் எடுக்கணும், அந்த மாதிரி எடுத்தால் நல்லாயிருக்கும். இது போல் இப்போ எல்லா மாவையும் தட்டி போட்டு எடுத்துக்கலாம்.
நுப்பாட்டு நுப்பாட்டு.
நம்ம இதில் ஆப்ப சோடா எதுவும் சேர்க்கலை. வெல்லம், பச்சரிசி, ஏலக்காய் இது மூணு தான் சேர்த்துருக்குறோம். மாவு புளிக்கிறதுல தான் அதிரசம் உப்பி வரும். மாவு புளிக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கி இடித்து வச்சு கூட நாளைக்கு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது அதிரசம். இவ்வளோ ஈஸியாக சுட்டுடலாம். இதுக்கு பாகு ப காய்ச்சிக்கிட்டு பாகு பதம் தெரியாமலாம் நம்ம கஷ்டப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி இடித்து போட்டே செஞ்சிடலாம். பாகு காய்ச்சிக்கின்றது எப்படின்னு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். போதுமா? எல்லா அதிரசமும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக நமக்கு அதிரசம் கிடச்சிருக்குது. அரை கிலோ அரிசிக்கு இருபத்தி நாலு அதிரசம் வந்திருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதிரசம் சுடுறது ஒரு பெரிய வேலை கிடையாது. பாகு காய்ச்சி ஊற்றினா கூட இளம்பாவு, கம்பி பாவு, சில நேரம் பாவு வந்து கெட்டி பாவு ஆயிருச்சுன்னா மாவு டைட் ஆயிரும், அதிரசமும் கல் போல் போயிடும். இப்போ இடித்து போடுறது வந்து நமக்கு வந்து புதுசாக செய்கிறவங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா பொத பொதன்னு நல்லா சூப்பராக பாருங்கள் எவ்வளோ கூடு பாஞ்சு நல்லா அழகாக நமக்கு அதிரசம் வந்திருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.